முதலமைச்சர் இன்றைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால இன்னைக்கு அங்க இருக்கிற அமைச்சராக இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் எல்லாத்தையும் இழிவா பேசுறாங்க. எல்லாரும் இழிவா பேசினா பரவாயில்ல. பொன்முடி அவர்களே, நீங்க ரொம்ப வயசானவங்க, இருபத்தைந்து ஆண்டு காலம் நீங்க அமைச்சரவையில் இருந்திருக்கிறீங்க கருணாநிதியோட. தாய்மார்களை, உன்னை பெற்றது ஒரு தாய் தான், உன்னை பெற்றது ஒரு பொண்ணு தான், அதை நீ முதல்ல முடிச்சுக்கணும். அப்ப உன் தாய் மோசமா போறாங்களா, உன் தாய் மோசமா நடக்கிறாங்க நீ நினைச்சுக்கிட்டியா? அப்ப உன் தாய் மோசமா? அதற்காக இன்றைக்கு ஆண்டா எல்லா தாய்களையும் இழிவாக பேசக்கூடிய அளவுக்கு உனக்கு கேடு கெட்ட ஸ்டாலினுடைய அரசிலே ஒரு மந்திரி பதவி வைத்துக் கொண்டிருக்கின்ற பொன்முடி அமைச்சர் அவர்களே, இது நியாயமா? எல்லாரும் ஒரு சில ஸ்டேட்ல வர மாதிரி பெண்கள்லாம் கொதிச்சு எழுந்தாங்கன்னா என்ன என்ன ஆகும் நீங்க நினைச்சு பாருங்க. இல்ல ஒரு ஒரு இப்பதான் நீ முதல் முதல்ல எம்எல்ஏ ஆகி சட்டமன்ற உறுப்பினர் ஆகி ஒரு அமைச்சராக இருந்து நீ பேசியிருந்தா கூட சரி, தெரியாதனமா தான் பேசிட்டாரு, அவசரத்தில் பேசிட்டான்னு சொல்லலாம். ஆனால் நீங்க பத்து இருபது ஆண்டு காலம் மந்திரியாக இருந்தவர், கருணாநிதி ஸ்டாலின் கூட எல்லாம் இருக்கிறவங்க, அப்ப என்ன நினைக்கிறீங்க? உங்க ஆட்சியில நீங்க என்ன வேணாலும் பேசலாம், உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, ஒரே திமிரு தான், வேற ஒண்ணுமே கிடையாது. நாற்பது தொகுதி நாம ஜெயிச்சுக்கிட்டோம், அன்னைக்கு முதலமைச்சராக இருக்கின்றோம், அதனால் நாம் என்ன வேணாலும் சொன்னாலும் இந்த நாட்டு மக்கள் கேட்டுத்தாகணுங்கிற ஒரு தைரிய மனப்பான்மையிலே நீங்க பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இது நினைச்சு பாருங்க. நினைச்சா நமக்கு அடிவேறு தான், அடிவேறு வேகுது. அந்த அளவுக்கு ஒரு பெண்களை புரட்சி தலைவி அம்மாவும் ஒரு பெண் தான். அவர் அம்மா அவர்கள் என்ன எவ்வளவு நல்ல காரியம் செஞ்சிருந்தாங்க இந்த தாய்மார்களுக்கு, எவ்வளவு ஒரு நல்ல காரியம். ஒரு குழந்தை ஒரு குழந்தை பெற்றெடுத்து வளர்த்த முடியல கூட குழந்தை தொட்டில் குழந்தை திட்டம் கொடுத்தாங்க.